ஆண்டவரும் இரட்சகருமாயும் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இந்த புதிய நாளிலே பிரவேசித்திருக்கிற உங்களை வாழ்த்துகிறேன். ஆண்டவர் தாமே இந்த நாளிலும் உங்களோடு கூட இருந்து தம்முடைய வார்த்தை உங்களுக்கு அனுப்பி அந்த வார்த்தையின் வெளிச்சத்திலே உங்களை நடக்க பண்ணுவாராக. இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை 37ஆம் சங்கீதம் 6ஆம் வசனம். உன் நீதியை வெளிச்சத்தைப் போலவும் உன் நியாயத்தை பட்ட பகலைப் போலவும் விளங்க பண்ணுவார். ஆம் பிரியமானவர்களே, நீதிக்காகவும் நியாயத்திற்காகவும் யாரிடத்திலும் எப்பொழுதும் வழக்காட வேண்டாம் என்பதை இந்த காலை வேளையிலே ஆண்டவர் உங்களுக்கு அறிவுறுத்துகிறார். அவர் நீதி செய்கிற தேவன். ஆனாலும் உங்களுக்கு இரங்கும்படி கர்த்தர் காத்திருப்பார். உங்கள் மேல் மனதுருகும்படி அவர் எழுந்திருப்பார். கர்த்தர் நீதி செய்கிற தேவன். அவருக்கு காத்திருக்கிற அனைவரும் பாக்கியவான்கள் என்று ஏசாயா 30ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. எனக்கு அன்பானவர்களே, உங்கள் பக்கம் நியாயமே இருந்தாலும் நீதியுள்ளவர்களாய் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் இந்த உலகம் அநீதிக்குள் பொல்லாங்கனுக்குள் விழுந்து கிடக்கிறபடினாலே அநேக நேரங்களில் நமக்கு நீதி கிடைக்காது. நியாயமற்ற வார்த்தைகள் நமக்கு எதிராக புறப்பட்டு வரும். நாம் அநேகராலே அநியாயமாய் காயப்படுத்தப்படுவோம் அல்லது அநியாயமாய் குற்றம் சாட்டப்படுவோம். ஆனாலும் இந்த காலை வேளையிலே ஆண்டவர் எடுத்துச் சொல்லுகிறார், நீதிக்காக போராடாதே, நியாயத்திற்காக வழக்காடாதே, நான் உனக்கு நீதி செய்வேன். ஆம் பிரியமானவர்களே, தேவன் நமக்கு நீதி செய்கிற வரையிலும் அவருடைய வேலைக்கு காத்திருங்கள். தம்மை நோக்கி இரவும் பகலும் கூப்பிடுகிறவர்களாகிய தம்முடையவர்கள் விஷயத்தில் நியாயம் செய்யாமல் இருப்பாரோ? சீக்கிரத்திலே நியாயம் செய்வார் என்று நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று இயேசு சொல்லுகிறார். அநீதியாய் மற்றவர்களால் துன்புறுத்தப்படுகிறீர்களா? வேலைத்துறையிலே உங்களுக்கு வேண்டிய உயர்வு கிடைக்காமல் அநியாயமாய் உங்களை குறைத்து மதிப்பிடுகிறார்களா? உங்களுக்கு வரவேண்டிய நீதியான நியாயமான ஆசீர்வாதங்கள் வர முடியாமல் தடை பண்ணப்படுகிறதா? இந்த காலை வேளையில ஆண்டவர் சொல்லுகிறார், உன் நீதியை வெளிச்சத்தைப் போலவும் உன் நியாயத்தை பட்ட பகலை போலவும் விளங்க பண்ணுவேன். காத்திருங்கள். கர்த்தர் நீதி செய்யும்போது அது விலையேற பெற்றதாக இருக்கும். நாம் வழக்காடுவதோ நாம் போராடுவதோ எந்த விதத்திலும் நியாயம் அல்ல என்று வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. உங்களுக்கு நீதி செய்கிற தேவன் ஒருவர் இருக்கிறார். சோர்ந்து போகாதிருங்கள். யார் அநீதியாய் உங்களை துன்பப்படுத்தினாலும், அநியாய காரியங்கள் உங்களுக்கு விரோதமான விதத்தில் செயல்பட்டாலும் அமைதலோடு இருங்கள்.
கர்த்தர் நீதி செய்வார். உங்கள் தேவன் நீதி செய்கிற தேவன். அவர் நீதியுள்ள நியாயாதிபதி. அவர் நீதி செய்யும்போது உங்கள் வாழ்க்கை இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் 1000 மடங்கு உயர்த்தப்படும். ஆகையினால அவருடைய வேலைக்கு காத்திருங்கள். அவர் நீதி செய்கிற வரை காத்திருங்கள். யோசேப்பு அவனுடைய வாழ்க்கையிலே அவனுக்கு எல்லாமே அநீதியாய் அநியாயமாய் நடைபெற்றது. அவன் நேசித்தவர்களெல்லாம் அவன் அழிந்து போகும்படி அவனை அடிமையாக விற்று போட்டார்கள். உண்மையாயிருந்த வீட்டிலே கூட பொய்யான குற்றச்சாட்டு அவன் பேரில் வந்தது. அவன் வாயை திறக்கவில்லை, தன் நியாயத்திற்காக நீதிக்காக வழக்காடவில்லை. ஆனால் தேவன் அவனுக்கு நீதி செய்தார். அவனை துன்புறுத்தின, அவனுக்கு எதிராய் செயல்பட்ட, அநியாயம் பண்ணின எல்லாருக்கும் முன்பாக அவன் தலையை உயர்த்தினார். எல்லாருக்கும் முன்பாக அவனுக்கு நீதி செய்து எல்லாருக்கும் மேலான ஸ்தானத்திற்கு உயர்த்தினார். ஆண்டவர் நீதி செய்வார். யோசேப்புக்கு மாத்திரமல்ல, தாவீதுக்கும் நீதி செய்தார். வேதத்தில் அநேக பரிசுத்தவான்களுக்கு நீதி செய்தார். உங்களுக்கும் நீதி செய்வார். காத்திருங்கள், பொறுத்திருங்கள். ஒரு நாளும் உங்கள் நீதிக்காக போராடாமல், உங்கள் நியாயத்திற்காக வழக்காடாமல் உங்கள் காரியங்களை தேவனுடைய கரத்திலே ஒப்புக்கொடுங்கள். சீக்கிரத்திலே ஆண்டவர் உங்களுக்கு நீதி செய்வார். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, நீதியுள்ள நியாயாதிபதியாக நீர் இருக்கும்போது நாங்கள் யாரிடத்திலும் வழக்காடவோ போராடவோ தேவையில்லை என்பதை ஆண்டவர் இந்த காலை வேளையில் எங்களுக்கு உணர்த்தி இருக்கிறீர். இந்த சத்திய வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகள் தேவன் நீதி செய்வார் என்கிற நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் உமக்கு காத்திருக்க தேவன் தயவு பாராட்டுவீராக. மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, சீக்கிரத்திலே ஆண்டவர் உங்களுக்கு நியாயம் செய்வார். ஆமேன்.